இரு சபைகளும் மௌன அகண்டமே. ஜகத் என்பது நிஜமே இல்லை, பொய் மாயைதான் என்கிற இதே தத்துவத்தை தான் சித்சபையிலே ஆட்டக்காரரும் காட்டுகிறார். பரமாத்மாவின் சித்த சபைக்குள்ளே முளைத்த ஜகத்தையே தன்னுடைய ஆட்டத்தினால் உண்டாக்குவதாக நமக்கு புரியும்படி, கண்ணுக்கு தெரியும்படி பரம கிருபையோடு கிருபாநிதி இவரைப் போல கிடைக்குமோ என்றே கோபாலகிருஷ்ண பாரதி கேட்கிறாரே, அப்படிப்பட்ட கிருபையோடு ஆனந்த நடனமாக வெளிநாட்டு அனுபவிகளும் கலாரசிகர்களுக்கும் கூட இதற்கும் மேலே ஒரு மூர்த்தி இல்லை என்று கொண்டாடும்படியான ரூபத்தோடு ஆடி காட்டுகிறார். அத்தனை சித்தங்களும் அவருடைய திவ்ய சித்தமும் கூட அடங்கிப் போய் வெளியிலே தெரிகிற சிவனும் உள்ளுக்குள் உள்ளே இருக்கும் சிவமாக இருக்கிற பரபிரம்மமான ஞான ஆகாசமே இத்தனைக்கும் அடி ஆதாரம். அது ஒன்றே பரமசத்தியம். அது ஆடாமல் அசையாமல் இருந்து கொண்டே இத்தனை ஆட்டத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. சிதம்பரம் என்றால் அந்த ஞானாகாசம்தான். சித் ஞானம், அம்பரம் ஆகாசம், அதையே தம் ஆட்டத்துக்கான சபை மேடை டயஸ் ஆக காட்டுகிறார். அதே மௌன அகண்டத்தையே நித்திரை என்ற ரூபத்தில் அரங்கத்தின் தூக்கக்காரர் காட்டுகிறார். ஆக கூடி மொத்தத்தில் மறக்கக்கூடாத பெரிய தத்துவமாக சத்தியமாக நாம் தெரிந்து கொள்வது, அந்த இரண்டு ஆசாமிகளும் வெளிப்பார்வைக்கு அடியோடு வித்தியாசமான வெவ்வேறே காரியங்களை பண்ணினாலும் உள்ளே ஒருத்தரேதான், ஒரே தத்துவத்தை தான் அவர்கள் இரண்டு விதமாக ரூபகம் செய்து காட்டுகிறார்கள் என்பதுதான். கனவும் விளையாட்டும். நிஜமாக இல்லாததை ஒன்று கனா என்று சொல்வோம், அல்லது விளையாட்டு என்போம். எதுவோ ஒன்று நிஜமாக நடக்கப் போகிறது என்று எதிர்பார்க்கிறோம். அது ஏமாற்றிவிட்டு ஓடிப்போய் விடுகிறது. எல்லாம் கனவாகப் போச்சு என்கிறோம். அந்த கனவான பொய் மாயமாகவே ஜகத்தை காட்டுகிறான் ஸ்ரீரங்கத்து தூக்கக்காரன். விளையாட்டு என்பது நிஜம் இல்லாததுதான். ஏதோ சின்ன சொப்பை பொம்மையை பெரிய அண்டான் குண்டான் மாதிரி வேஷம் கொடுத்து வைத்து பாலப்பிரயாயத்து குழந்தைகள் அம்மா அப்பா தாத்தா பாட்டி என்று தங்களுக்கு வேஷம் கொடுத்து கொண்டு பண்ணுவதுதான் விளையாட்டு. பெரியவர்கள் ஸ்போர்ட்ஸ் என்று பண்ணும் விளையாட்டுகளும் வாழ்க்கையின் நிஜமான பிரச்சனைகளுக்கு சம்பந்தப்படாமல் ஏதோ ஒரு பந்தை ஏதோ ஒரு கோலுக்கு அடிக்க வேண்டும் என்று காரணம் சொல்ல முடியாததான, வாழ்க்கைக்கு அவசியம் என்று சொல்ல முடியாததான காரியங்களாக இருக்கின்றவைதானே. எதற்காக மண்டையை உடைத்துக்கொண்டு செஸ் காய்களை தள்ள வேண்டும் என்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? விளையாட்டுக்குச் சொன்னேன், நிஜம்னு நினைச்சுட்டியா என்று கேட்கிறோமே, அங்கே நன்றாகவே தெரிகிறதோ இல்லையோ விளையாட்டு என்கிறது நிஜமில்லை என்று. விளையாட்டே வினையாச்சு என்றும் சொல்கிறோம். வினைதான் நிஜமாகவே நடப்பது. அப்படியானால் விளையாட்டு நிஜமில்லை என்றும் எதனாலோ அப்படிப்பட்டது கூட நிஜமாகி விட்டது என்றும் தானே அர்த்தமாகிறது.
மாயக்கணா என்கிறார் போலவே மாய விளையாட்டு என்று சொல்கிறதையும் கவனிக்க வேண்டும். இரண்டும் ஒன்றுதான் என்று ஆகிவிட்டதோ இல்லையோ? அதிலே கணாவை காட்டுகிறான் ஸ்ரீரங்கத்து தூக்கக்காரன், விளையாட்டை காட்டுகிறான் சிதம்பரத்து ஆட்டக்காரன். விளையாட்டு விளையாடல் எல்லாம் ஆட்டம் என்கிறதிலேயே முடிவாக இருக்கிறது. ஆடல் கலை என்கிறதும் ஒரு வினோத விளையாட்டுத்தான். நிஜமாக வாழ்க்கையிலே எழும்பாத பாவங்களை உண்டாக்கிக் கொண்டு வாழ்க்கைக்கு அவசியம் என்று சொல்ல முடியாத ஜதிபேதங்களை போட்டுக்கொண்டு இல்லாத பாத்திரங்களை இருக்கிறதாக வைத்துக்கொண்டு அபிநயம் செய்கிறதால் அது விளையாட்டுத்தானே. நிஜம் என்று நாம் நினைக்கும் வாழ்க்கையே பொய் மாயையாகிவிடும் அனுபூதி வரை அபிநயக்கலை அதன் உச்சஸ்தானத்தில் கொண்டு விட்டு விடுவதாகச் சொல்கிறார்கள். அப்படியானாலும் அதுவும் விளையாட்டில் ஆரம்பித்து விளையாட்டு வினோதமாகவே போவதுதானே. உச்சியான பூர்த்தி ஸ்தானத்தில் விளையாட்டே வினையாவதாகச் சொல்லலாம். ஸ்ரீசரணர் சிறிது பொழுது தமக்கு உள்ளேயே சிரித்துக் கொண்டிருந்து பின்னர் தொடர்வார். சரியாகச் சொன்னால் விளையாட்டால் வினையே போவதாகச் சொல்லலாம். அப்படிப்பட்ட நாட்டிய விளையாட்டாகவே இந்த பொய் மாய ஜகத்தின் சிருஷ்டியில் இருந்து ஆரம்பித்து அதில் இருந்து விடுவித்து சிதம்பரமான ஞானாகாசமாகிற பரம சத்தியத்தில் சிவமாகிற தன்னுடன் தானாகவே ஐக்கியப்படுத்திக் கொள்வதான அனுகிரகம் வரையில் ஐந்தொழில்கள் என்கிறவற்றை பண்ணி விடுபவன்தான் சிதம்பரத்து ஆட்டக்காரன். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்பவை எல்லோருக்கும் தெரிந்த மூன்று தொழில்கள். இந்த மூன்றுமே பரம சத்தியத்தை மறைத்துவிடும் மாயை என்ற திரைக்குள் நடப்பவைதான். அந்த மாயத்திரையை போட்டு மறைக்கும் திரோதானம் என்பது நாலாவது தொழில். திரையை நீக்கி ஞானாகாசத்தில் மோட்சம் அளிக்கிற அனுகிரகம் ஐந்தாவது தொழில். சாந்தன் எனப்படுகிற பரமேஸ்வரன் ஆட்டமாக ஆடி பண்ணும் இதையே மாயா வினோதன் எனப்படுகிறவன் சாந்தமான தூக்கத்தில் பண்ணி காட்டுவதில் அந்த இருவரும் யூனிட்டியின் டைவர்சிட்டியை நிரூபித்து காட்டுகிறார்கள். சிவ விஷ்ணு அபேதம். காற்று ஆட்டமாக ஆடுகிற புயலுக்கும் ஆதாரமாக ஒரு சாந்த கர்ப்பம், ஸ்டில் சென்டர் உண்டு. அணுவுக்குள்ளும் ஒரு ஸ்டில் சென்டரை சுற்றி மகா வேக ஆட்டம் நடப்பதாகச் சொல்கிறார்கள். அப்படியே தனக்கு உள்ளே இருக்கிற ஆடாத அசையாத சத்திய ஸ்திதியை அந்த ஆட்டக்காரன் வெளியிலே ஞானாகாசமாகவும் தூக்கக்காரன் தன்னுடைய மௌன நித்திரையாகவும் தெரிவிக்கிறார்கள். கோவில் என்றே சைவர்கள் சொல்வது ஆட்டக்காரனின் சிதம்பரத்தைத்தான். வைஷ்ணவர்கள் கோயில் என்று மட்டும் சொன்னால் அது தூக்கக்காரனின் ஸ்ரீரங்கம்தான். இரண்டு இடத்திலும் டான்ஸ் தியேட்டர் என்கிற அர்த்தம் கொடுக்கும் சபை என்றும் ரங்கம் என்றும் தான் அவர்களுடைய சந்நிதிகளுக்கு தனிப்பெயரும் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பூர்வீகர்கள் அந்த இரண்டு பேரும் ஒருத்தனேதான் என்று நன்றாக தெரிந்து கொண்டிருந்தார்கள் என்பதையே இது காட்டுகிறது. அந்த இரண்டு பேருக்கும் விசேஷமான திருநாள்கள் இந்த தனுர்மாசத்திலேயேதான் வருகிறது. இரண்டு பேருக்குமான திருப்பாவை திருவெம்பாவை பாராயணமும் இந்த மாசத்துக்கென்றே ஏற்பட்டிருக்கிறது.
சிவவிஷ்ணு அபேதத்தை போக்கி ஐக்கியத்தை இப்படி காட்டும் பெரிய சிறப்பால்தான் தனுர்மாசத்திற்கு இத்தனை விசேஷம். மாசானாம் மார்கசீர்ஷோ அகை, மாசத்துக்குள்ளே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கூறும்படியான தனி சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று தோன்றுகிறது. தனுர்மாசம் மார்கழி. தனுர்மாசம் என்றும் மார்கழி என்றும் தமிழில் திரிந்து வந்திருக்கிற மார்கசீர்ஷம் என்றும் இரண்டு பேர் ஏன் என்றால் வருஷத்தை கணக்கு பண்ணுவதில் இரண்டு விதங்கள் இருக்கின்றன. அவற்றில் சௌரமானம் என்பது சூரியனை வைத்து பண்ணுவது. பனிரெண்டு ராசிகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாசமாக சூரியன் தாண்டி கொண்டு போய் ஒரு வருஷம் பூர்த்தியானவுடன் மறுபடி ஆரம்பித்த ராசிக்கே வருகிற மாதிரி பூமி அதை பிரதட்சணம் பண்ணிக்கொண்டு போகும்போது தோன்றும். வாஸ்தவத்தில் சூரியன் இருந்தபடிதான் மத்தியில் இருப்பது, பூமிதான் அதை சுற்றி கொண்டே போய் ஒரு வருஷம் ஆனதும் ஆரம்பித்த இடத்திற்கே வருவது. ஆனால் பார்வைக்கு மாறுதலாகத் தெரியும். பூமியின் அந்த ஒரு சூரிய பிரதட்சணம் மாசத்திற்கு ஒரு ராசி வீதம் நடந்து முன்னூத்தி அறுபத்தைந்து நாளில், அதாவது ஒரு வருஷத்தில் பனிரெண்டு ராசியையும் கவர் பண்ணிவிடுகிறது. இவ்வாறு உள்ளபடியே வைத்துக் கொண்டாலும் ஒரு ராசிக்கு வருஷத்தில் பனிரெண்டில் ஒரு பங்கான காலம் பிடிக்கிறது என்ற ஃபேக்ட் நிற்கிறது. ஒவ்வொன்றின் பெயரிலுமாக முதல் மாசத்தை மேஷம் என்கிற ராசியில் ஆரம்பித்து அதற்கு மேஷ மாசம் என்று பெயர் கொடுத்து அப்படியே வரிசையாகச் சொல்லிக் கொண்டு போகிற போது ஒன்பதாவது மாசம் தனுர் ராசியாக அமைவதால் அதற்கு தனுர் மாசம் என்று பெயர். இன்னொரு வித கணக்கு சாந்திரமானம் என்று பெயர். சந்திரனை வைத்து கணக்கு பண்ணுவதால் அப்படி பெயர். அதன்படி ஒரு கிருஷ்ணபக்ஷம் பிளஸ் ஒரு சுக்லபக்ஷத்திற்கு எத்தனை நாள் பிடிக்கிறதோ அது ஒரு மாசம். பெரும்பாலும் ஒரு கிருஷ்ணபக்ஷ பிரதமையில் இருந்து அடுத்த கிருஷ்ணபக்ஷ பிரதமை என்றே சாந்திரமானக்காரர்கள் அனுசரிக்கிறார்கள். வடக்கே ஒரு பௌர்ணமியில் இருந்து அடுத்த பௌர்ணமி வரை ஒரு மாசம் என்று கொள்வதும் இருக்கிறது. தமிழ் தேசத்தில் இந்த சாந்திரமான வழக்கே ரொம்ப காலத்துக்கு முன்னால் இருந்ததால் தான் மாசத்துக்கே திங்கள் என்று சந்திரனின் பெயரை கொடுத்திருக்கிறது. இதில் எந்த நட்சத்திரம் ஒரு பௌர்ணமி என்று சந்திரனுக்கு கிட்டே இருக்கிறதோ அதன் பெயரையே அந்த மாசத்திற்கு பெயராக வைத்திருக்கிறது. சித்ரா நட்சத்திரம் பூர்ணிமை சந்திரனுக்கு கிட்டேயுள்ள மாசம்தான் சித்திரை. வைசாகம் அப்படி இருப்பது வைகாசி. தமிழில் அந்த நட்சத்திர பெயர்கள் ரொம்பவும் ரூபபேதம் உருமாற்றம் அடைந்து புரோஷ்டபதி என்ற நட்சத்திர பெயரிலான மாசம் புரட்டாசி, ஸ்ராவண நட்சத்திர மாசம் ஆவணி, தைஷ்யம் என்பது தை என்று இப்படியெல்லாம் ஆகியிருப்பதில்தான் மார்க சீர்ஷம் என்பது மார்கழி என்று ஆகியிருக்கிறது. தாரா தாரகை மண்டலத்தில் நட்சத்திரங்கள் என்று பிரதானமாக இருக்கிற இருபத்தி ஏழும் ராசிக்கு இரண்டே கால் நட்சத்திரம் வீதம் பனிரெண்டு ராசிகளில் கவராகிவிடுகின்றன. ஒரு பூர்ணிமை நட்சத்திரத்துக்கு அடுத்த பூர்ணிமை நட்சத்திரம் இரண்டே கால் நட்சத்திரம் தள்ளி அடுத்த ராசியைச் சேர்ந்ததாக இருக்கும். இப்படி இருப்பதால் இங்கேயும் பனிரெண்டு பூர்ணிமைகளில், அதாவது பனிரெண்டு மாசத்தில் ஒரு வருஷ காலம் பூர்த்தியாகிவிடுகிறது.
மலமாசம், அதிக மாசம் என்று ரொம்பவும் டீட்டெயிலாக போகாமல் சொல்லிக் கொண்டு போகிறேன். சௌரமானப்படி மேஷ மாசம் என்பது இங்கே சித்திரை மாசம், ரிஷப மாசம் என்பது வைகாசி மாசம். இப்படியே சௌரமான தனுர்மாசம்தான் சாந்திரமான மார்க சீர்ஷமாகிற மார்கழி. சிவவிஷ்ணு பேதம் போல் சைவ வைஷ்ணவ சமரசத்தை காட்டுவதாக ஈஸ்வரனுக்கு முக்கியமான திருவாதிரை, பெருமாளுக்கு முக்கியமான வைகுண்ட ஏகாதசி ஆகிய இரண்டு உற்சவங்களும் இந்த மாசத்திலேயே வருவதால் தான் பகவத்கீதை விபூதி யோகத்தில் தாம் மாசங்களில் மார்கழி என்று பகவான் சொல்கிறார் என்று தோன்றியதைச் சொன்னேன். கிறிஸ்துவும் சிவ விஷ்ணுக்களும் அந்த இரண்டுக்கும் நடுவிலே இன்றைக்கு கிறிஸ்துமஸ், அது லோகம் பூராவிலும் ரொம்ப பேர் மதானுஷ்டான தினமாகவோ அல்லது ஹாலிடே உல்லாசமாகவோ ஹோலிடேயாகவோ வெறும் ஹாலிடேயாகவோ கொண்டாடும் நாளாக இருக்கிறது. இதன் காரண புருஷரையும் நம்மைச் சேர்ந்தவராக, அதிலும் தம்முடைய பெயராலேயே நான் சொன்ன அந்த சிவ விஷ்ணு அபேதத்தை காட்டுகிறவராக சொல்லிக் கொள்ளலாமோ என்று தோன்றுகிறது. அவர் பெயர் என்ன? ஜீசஸ் கிரைஸ்ட் என்கிறோம். அது ஜெர்மானிக் என்றும் டியூட்டானிக் என்றும் சொல்கிற பாஷா குரூப்பைச் சேர்ந்த ஜெர்மன் பாஷை, இங்கிலீஷ், டச் இன்னும் ஸ்காண்டினேவியன் பாஷைகள் என்பதாக நார்வே, ஸ்வீடன், டென்மார்க் முதலான தேசங்களில் பேசப்படும் பாஷைகள் ஆகியவற்றில் அவருக்கு ஏற்பட்டிருக்கிற பெயர்தான். அவருக்கு மூலத்தில் ஹீப்ருக்களின் பாஷையில் என்ன பெயரோ அதுவே சம்ஸ்கிருத ஸ்ராவணி தமிழ் ஆவணியாக உருமாறின மாதிரி இந்த பாஷைகளில் ஜீசஸ் என்று ஆகியிருக்கிறது. அவர் இந்த பாஷைகள் வழங்குகிற ஐரோப்பாவைச் சேர்ந்தவர் இல்லை. நம்முடைய ஆசியா கண்டத்துக்காரர்தான் அவர். அவருடைய தாய் பாஷை அரமீயன் என்கிறது. அது ஹீப்ருக்களின் பாஷைகளான செமிட்டிக் குரூப்பைச் சேர்ந்த ஒரு பாஷையே. அதில் அவருக்கு வைத்த பெயர் ஈஷுவா என்கிறதே. அந்த ஃபைனல் வாவை ஆ மாதிரி பட்டும் படாமல் சொல்ல வேண்டும். அதுதான் மற்ற ஐரோப்பிய பாஷைகளில் ஜோஷுவா என்றும் ஜீசஸ் என்றும் ஆயிற்று. யகரவரிசை ஜகரவரிசையாவது எல்லா இடங்களிலேயும் உண்டு. வேதத்திலேயே மற்ற சாகைகளில் கிளைப்பிரிவுகளில் யா என்று வருவது வடதேசத்தில் இப்போதும் அனுஷ்டானத்தில் இருக்கிற சுக்ல யஜுர்வேதத்தின் மாத்யந்தின சாகையில் ஜா என்றுதான் வரும். யமுனாவை ஜமுனா என்கிறார்கள். யந்திரம் என்பதை ஜந்தர் என்கிறார்கள். தமிழிலே சம்ஸ்கிருத ஜாவை யா ஆக்குவது சகஜம். வேடிக்கையாக இதற்கு ஒரு கான்வர்ஸ். சம்ஸ்கிருதத்தில் யாமம் என்றே இருப்பதை நாம் ஜாமம் என்கிறோம். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், யயீஷ்வாவின் ஈதான் ஜீசஸில் ஜியாகி இருக்கிறது. அந்த ஜியை நாம் மறுபடி யகாரப்படுத்தி, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இயேசு என்கிறோம். மூல யயூஷ்வ நம்முடைய ஈசதான், அதாவது சிவநாமாதான் என்று வைத்துக் கொள்ளலாமே என்று தோன்றுகிறது. அப்படி சொன்னால் நம்மவர்கள் அந்த மதஸ்தர்கள் இரண்டு பேரிலும் யாராவது அபிப்பிராய பேதமாகச் சொல்வார்களோ என்னவோ.
பேதம் வேண்டாம் என்றுதானே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனபடியால் வைத்துக் கொள்ளலாமே என்றில்லாமல் வைத்துக் கொள்ளலாமோ என்று தோன்றுகிறது என்று வேண்டுமானால் திருத்திக் கொள்கிறேன். ஜீசஸ் கிரைஸ்டில் ஜீசஸை ஈசனாகச் சொல்லலாமோ என்று. கிரைஸ்டுக்கு வருகிறேன். அது முழுக்கவும் ஐரோப்பிய பாஷையாகவே ரூபமான உருவமான வார்த்தைதான். நாம் பட்டாபிஷேகம் என்று விசேஷமாக அபிஷேகம் பண்ணுகிறோமோ இல்லையோ, மங்களாஸ்நானம் என்று தலைக்கு தைலம் வைத்து அப்படி பண்ணுகிறது. இந்த மாதிரி எல்லா தேசங்களிலும் மத சாஸ்திரபூர்வமாக தைலம் தேய்ப்பதாக இருந்திருக்கிறது. அப்புறம் ஸ்நானம் பண்ணுவிக்கிறது இல்லை, தைலம் தேய்த்து மட்டும் நிறுத்தி விடுவது. கொஞ்சமாக பூசுவதால் அதுவே உள்ளே போய்விடும். அதற்கு அனாயிண்ட் பண்ணுவது என்று பெயர். ஈஸ்வரனே அந்த மாதிரி சில பேரை லோகோத்தாரணம் பண்ணுவதாக அனாயிண்ட் பண்ணி, அதாவது பட்டாபிஷேகம் பண்ணி மெசையா என்று அனுப்புவதாகச் சொல்வார்கள். ஹீப்ரு மேஷியா இங்கிலீஷில் மெசையா ஆயிற்று. அதற்கே ஐரோப்பிய பாஷையான கிரீக்கில் இருக்கிற பெயர் கிரைஸ்டோஸ் என்பது. அதன் அடியாகத்தான் இங்கிலீஷ் முதலான பாஷைகளில் கிரைஸ்ட் என்ற வார்த்தை ஏற்பட்டது. ஜீவ சமூக உத்தாரணத்துக்கென்றே ஈஸ்வரன் அனாயிண்ட் பண்ணி அனுப்பினவரே ஜீசஸ் என்கிற நம்பிக்கையுள்ள மதஸ்தர்கள் அவர் ஒருத்தரையே குறிப்பாக அப்படி சொல்வதாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜீசஸுக்கு ஈச சம்பந்தம் காட்டின மாதிரி இந்த கிரைஸ்டுக்கு கிருஷ்ண சம்பந்தம் காட்டினால் என்ன என்று தோன்றுகிறது. கிருஷ்ணனை நாம் கிருஷ்ணன் கிட்டன் கிருட்டினன் என்றெல்லாம் சொல்கிறோமோ இல்லையோ, இந்த மாதிரி கிறிஸ்டன் என்றும் தான் சொல்லலாம். முடிவிலே சொல்லும் அன் விகுதி தமிழில்தான் உண்டு. நாம் ஈஸ்வரன் என்பது வடக்கத்திக்காரர்களுக்கு ஈஸ்வர்தான். நம் சங்கரன் ராமன் எல்லாமே சங்கர் ராம் என்றிப்படித்தான். வர வர இங்கேயும் அதுவே ஃபேஷன் ஆகி வருகிறது. அது இருக்கட்டும். அன் விகுதி போய்விட்டால் கிருஷ்ணன் ஆன கிருஷ்ணன் என்ன ஆவான்? கிறிஸ்ட் என்று தானே ஆவான். சிவ சம்பந்தமானது சைவம், விஷ்ணு சம்பந்தமானது வைஷ்ணவம் என்று ஆரம்ப இகாரம் ஐகாரமாகிற மாதிரி கிறிஸ்ட் சம்பந்தமானது கிரைஸ்ட் என்றே ஆகும். அப்படித்தானே? ஆகக்கூடி Jesus Christ is equal to Isa Krishnan. நெடுநேரம் தாமும் சிரித்து உடன் இருந்தோரையும் சிரிக்க வைத்துவிட்டு ஸ்ரீசரணர் தொடர்கிறார். இப்படியாகத்தானே சிவவிஷ்ணு அபேதம் காட்டுகிற மாசத்திலே இந்த இரண்டு பேருக்குமான திருநாள்களுக்கு மத்தியிலே வருகிற கிறிஸ்துமஸ் பண்டிகையின் காரண புருஷர் தம்முடைய பெயரிலேயே ஈஸ்வரன் என்று சொல்லப்படும் சிவன் விஷ்ணுவின் பூர்ண அவதாரமான கிருஷ்ணன் ஆகிய இரண்டு பேரின் பெயர்களையும் வேதம் பார்க்காமல் ஒன்று சேர்த்து வைத்துக் கொண்ட மாதிரி காட்டுகிறார் என்று சமய சமரசத்தை மேலும் கொஞ்சம் நீட்டி பார்க்கலாமோ என்று தோன்றிற்று. தோன்றினதைச் சொன்னேன்.